சரியா?
சொல்றா.
கொஞ்சம் பொறுங்க. ஒரு நிமிஷத்துல அண்ணா 10 கோல் வரும் எனக்கு.
10 கோல் வருதாடா?
ஓம்
ஓ மக்களே, நாங்கள் நேற்று வீடியோ ஒன்று போட்டோம். நாங்கள் நேற்று வீடியோ ஒன்று போட்டோம் நாங்கள் தானே ப்ரொமோஷன் நாங்கள் பண்ணி தருவோம் என்று. இப்போ அதை பார்த்து நிறைய பேர் ஃபோன் எடுத்து பேசினாங்க.
ஓம்
என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு வாகனம் தேவைப்படுது என்றும் நிறைய பேர் எடுத்து கேட்டாங்கடா. என்ன விளங்கிட்டா, நிறைய பேர் எடுத்து கேட்டாங்க.
ஓம் ஓம்
வாகனம் விற்கக்கூடியவங்களும் எங்களை தொடர்பு கொண்டு சொன்னாங்க வாகனம் விற்கணும் என்று. சந்தோஷமா இருக்கேன்னு ஒரு வீடியோ போட்டுனாங்க.
ஓம் இது சந்தோஷமா இருக்கு.
இப்போ நிறைய பேர் தொடர்பு கொண்டாங்க. அதே போல் ப்ரொமோஷன் பண்ணணும்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. 075 65 91 125 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு கட்டாயமாக நார்மல் கால் எடுங்க. நார்மல் கால் எடுத்தால் நாங்கள் உடனடியாக தூக்குவோம். அப்போ வாட்ஸ்அப்பில் உங்களோட வாகனங்கள ஃபோட்டோக்கள் அனுப்பலாம் தானே. ஓகேண்ணா ரீனு என்ன சொல்ல போற?
ஓ ஓ
அப்போ ரசிகர்கள், உன்னோட ரசிகர்கள் என்ன சொல்லுவா?
ரசிகர்கள் ப்ரொமோஷன் எடுத்து தரணும், பார்வையாளர்கள் சப்போர்ட் பண்ணணும் பார்வையாளர்கள் வந்து.
ம் ம் சரி, ஓகேங்க. அதான் இப்போ வாகனங்கள் இப்போ விற்கக்கூடியவங்க இருந்தால் தொடர்பு கொள்ள. கைவசம் இருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்டாங்க அந்த பேன் வட்டா இல்லாமல் எங்களுக்கு தேவை, யாராவது விற்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்கன்னு கேட்டாங்க.
ஓ ஓ கணக்க பேர் கேட்டவங்க எனக்கிட்டே கல்லடி பீக்கில்
கேட்டாங்க. இப்போ தொடர்பு கொள்ளுங்க மக்களே. இந்த வீடியோவோட முடிஞ்சு கொள்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.
வேணு.